ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதத்தின் புஸ்தகம் 119வது சங்கீதம் முதலாவது வசனம். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்கள், அதுவும் உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி யார் நடப்பா? உண்மையா இருக்கிறவங்க தான் நடப்பாங்க. தேவனுக்கு பயப்படுறவங்க தான் கர்த்தருடைய வேதத்தின்படி நடப்பாங்க. அரைகுறை மனதோடு இருக்கிறவர்கள் வேதத்தின்படி வாழ முடியாது. யார் தேவனை உண்மையாய் முழு மனதோடு பின்பற்றுகிறார்களோ, உத்தமமாய் பின்பற்றுகிறார்களோ, அவர்கள்தான் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்க முடியும். லேவியராகமம் 25ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். என் கட்டளைகளின்படி செய்து என் நியாயங்களை கை கொண்டு அவைகளின்படி நடக்க கடவீர்கள், அப்பொழுது தேசத்திலே சுகமாய் குடியிருப்பீர்கள். யார் அவருடைய வேதத்தின்படி நடக்கிறார்களோ, யார் அவருடைய கட்டளைகளை கை கொள்கிறார்களோ, அவர்களால மாத்திரம்தான் தேசத்துல சுகமாய் குடியிருக்க முடியும். உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். கர்த்தர் நம்மை ஒரு தலையான இடத்திலே வைக்க வேண்டுமேயானால், கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமேயானால், அவருடைய வேதத்தின்படி நாம் நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அடுத்த வசனத்துல நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னு சொன்னா, அவருடைய கட்டளைகளின் படி நடக்க நீ கவனமாய் இல்லாம இருப்பினா இப்பொழுது நான் சொல்லுகிற சாபங்கள் எல்லாம் வந்து உன்மேல் பலிக்கும் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சபிக்கிற சாபம் நமக்கு வேண்டாம். அவர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும் ஏனால் அவருடைய வேதத்தின்படி நடக்க நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் நாம் பாக்கியவான்களாய் இருப்போம். சங்கீதம் 119:67 எப்படி வாசிக்கிறோம்? நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பு வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். அப்படின்னா உபத்திரவம் அவருடைய வழிகளின்படி நடக்க, அவருடைய வார்த்தையின்படி நடக்க, அவருடைய வேதத்தின்படி நடக்க நமக்கு உதவி செய்கிறது. நீங்க 71ஆம் வசனத்துல பாருங்க, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனாலும் அது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். ஒரு மனுஷன் உபத்திரவப்படும் பொழுதுதான் வேத வசனத்தின்படி கர்த்தர் நம்மை புடமிடுகிறார் என்பதை அறிந்து அதன்படி ஓட முடிகிறது. பிரியமானவர்களே, உபத்திரவமும் பாடுகளும் ஏதோ நம்மை பின்னுக்கு தள்ளுகிறதற்கு அல்ல, கர்த்தர் அவருடைய வேதத்தின்படி நம்மை நடக்க செய்வதற்கு தான். உபாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளில் நீ கை கொள்வாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த 40 வருஷம் அளவு வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழிகளையும் நினைப்பாயாக. இங்கே கர்த்தர் எதற்கு நம்முடைய வாழ்க்கையில வனாந்தரத்தை அனுமதிக்கிறாரா? ஏன் நம்மை வனாந்தர பாதையில நடத்துகிறாரா? அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்க வேண்டும் என்று, அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்க வேண்டும் என்றுதான் நம்மை இந்த வனாந்தரத்தின் பாதையிலே நடத்துகிறாராம். யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தூதர்களுடைய மன்னாவை புசிக்க கொடுத்து விட்டு கர்த்தர் சொல்லுகிறார், நான் சொல்ற அளவு அவங்க எல்லாரும் எடுக்கணும். ஓய்வு நாளுக்கு முந்தின நாள்ல தலைக்கு 2 ஓமர் எடுத்துக்கொள்ளணும், மறுநாள் மட்டும் வச்சிருக்க கூடாது. இப்படியெல்லாம் அநேக கட்டளைகளை கொடுக்கிறார், நியமங்களை கொடுக்கிறார். சொல்லிட்டு சொல்றாரு, இதனாலே நான் அவர்களை சோதித்து அறிவேன், அவர்கள் என்னை பின்பற்றுகிறார்களா, என் கட்டளைகளை கை கொள்ளுகிறார்களா என்று நான் சோதித்து அறிவேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அனுமதிக்கிற ஒவ்வொரு பாதைகளும் நாம் அவருடைய கற்பனைகளின்படி நடக்கிறோமா இல்லையா என்பதை அறிகிறதற்கு தான். ஒரு சில நேரங்களில் நாம் இதை புரியாதவர்களா, ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில மாத்திரம் இப்படி நடக்குது, ஏன் நான் மாத்திரம் இவ்வளவு கஷ்டப்படுறேன், ஏன் நான் மாத்திரம் இவ்வளவு உபத்திரவப்படுகிறேன்னு சொல்லிட்டு நாம அங்கலாய்க்கிறோம். இல்லை பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை சோதிக்கும்படியாய், கர்த்தர் நம்மை சோதித்து அறியும்படியாகத்தான் இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நம்மிடத்துல அனுமதிக்கிறார். ஆபிரகாமை சோதிக்கும்படிக்குத்தான் உன் ஒரே குமாரனை, உன் ஏக சுதனை, உன் நேச குமாரனை நான் குறிக்கும் மலைகள் ஒன்றில பலி செலுத்துன்னு சொல்றார். சொல்லிட்டு அவன் அதற்கு அர்ப்பணித்த உடனே சொல்லுகிறார், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, இப்பொழுது நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம் வேதத்தின்படி நடக்க நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தேவனுக்கு தெரியப்படுத்துகிறோம் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இன்றைக்கும் இப்படிப்பட்ட காரியத்தின்படியாய் போய்கொண்டிருக்கிறேனே, உபத்திரவங்களுக்கு நடுவே பாடுகளுக்கு நடுவே போய்கொண்டிருக்கிறேனேன்னு நீங்க அங்கலாய்ப்பீங்கன்னா ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தேவன் என்னிடத்துல ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கிறார். அவருடைய வேதத்தின்படி நாம் ஏதோ ஒன்றை நடப்பிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை பாக்கியவான்களாய் மாற்றுவார். ஜெபிப்போமாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தாரா எங்களை மாற்றுங்கப்பா. உங்க வசனத்தின்படி நடக்க, உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படி எங்களுக்கு கிருபைதாங்க. அதை விட்டு வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதபடி எங்க காலை தீமைக்கு விலக்கி ஓட கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வழி இதுவே, இதுல நடவுங்கள் என்கிற சத்தம் தொனிக்கப்படும் பொழுதெல்லாம் உம்முடைய வேத வசனத்தின்படி நடக்க எங்களுக்கு கிருபதாங்கப்பா. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.